அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இந்தியன் இயற்கை விவசாயம் சார்பாக மல்லிகைப்பூ தோட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டு முழுவதும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் திரும்பவும் நமக்கு பலன் கிடச்சிருக்கு. இது வந்து என்னென்னா, தொடர்ந்து நமக்கு பலன்கள் எனக்கு வந்து வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. அதாவது நம்ம சிம்பிளாக தான் இது பண்ணோம். மூணு மாதத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுக்கு டிஸ்ட்ரிக்ட் மேலே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். எல்லா ஊர்லேருந்தும் நமக்கு கால் வந்துட்டு தான் இருக்குது. அதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடைத்த பலன் தான் இது. இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா வீடியோவும் டெய்லியும் நான் ஷேர் பண்ணிடுறேன். ஜூன் ஒன்பதாம் தேதி இவங்க செடியை வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நாட்கள்லையும் ஒரு ஒரு டேட்லேயும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கட் பண்ண பிறகு எப்படி வந்திருக்குன்னு நீங்களே இந்த வீடியோ முழுவதும் பார்க்கலாம். அவரும் ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவை நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டேட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்களே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். செடியினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு மாற்றங்கள் வந்திருக்குன்னு அவர் அவருடைய வாய்ஸில் சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த ஃபீட்பேக்கை முழுமையாக கேளுங்க. எனக்கு இன்றைக்கி தான் வந்துச்சு இந்த வீடியோ, அதனால தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். நன்றி.
சார் வணக்கம் சார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சார் இது. போன மாதம் ஒம்பதாந்தேதி செடி கட் பண்ணி விட்டு அஜய் சார் வந்து அவர்கிட்ட மருந்து கேட்டிருந்தேன். பன்னெண்டாந்தேதி இதுக்கு அடி உரம் வச்சேன். ரிசல்ட்டு பாருங்கள் சார், அருமையாக இருக்குது. மொக்கு அருமையாக உட்காந்துருக்கு. ஒம்பது ஒம்பது மொக்கு உட்காந்துருக்கு பாருங்கள் ஒரு ஒரு செடியில். இதுக்கு முன்னாடி நான் மருந்து போட்டால் மூணு மூணு மொக்கு தான் சார் உட்காரும். இந்த டைம் பாருங்கள், ரொம்ப அதிகமாக மொக்கு வெடிச்சிருக்கு பாருங்கள். சைடில் சைடில் பாருங்கள், நிறைய வெடிச்சிருக்கு. துளிரும் அதிகமாக வெடிச்சிருக்கு. இதே பேட்சி போன டைம் ரெடி பண்ணேன், மொக்கு அந்தளவுக்கு எனக்கு சிறப்பாக தெரியல. இந்த டைம் வந்து ரிசல்ட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்பது ஒம்பது மொக்கு உட்காந்துருக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், செடி ஃபுல்லாக ஃபுல்லாக மொட்டு தான் இருக்குது.
செடி ஃபுல்லாக ஃபுல்லாக மொக்கு தான் உட்காந்துருக்கு. ரிசல்ட் வந்து சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. ரொம்ப நன்றி சார், அஜய் சார்.